Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட அந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். நான் நம்முடைய காலை மன்னாவுக்காக சங்கீதம் நூற்றி பதினைந்து பனிரெண்டாவது வசனம், நூற்றி பதினைந்தாவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். பாருங்க, என்ன அழகான ஒரு வார்த்தை பாருங்க. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவருடைய நினைவிலே எப்பொழுதும் நாம் இருக்கிறோம். அவர் ஒருபோதும் நம்மை மறந்து போகிறவர் அல்ல. பல நேரங்களிலே சில மனிதர்கள் மனசு வச்சா இது வாய்க்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்ககிட்ட போய் சொல்லுவோம், நீங்கள் நினச்சிங்கன்னா எவ்வளவோ பெரிய காரியங்கள் எனக்கு செய்ய முடியும், நீங்கள் நினச்சிங்கன்னா இது ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய மேட்டரே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அவங்கள கூட பார்த்துட்டு வருவோம். பார்த்துட்டு வந்து எனக்கு இந்த உதவியை செய்யுங்கன்னு கூட சொல்லிட்டு வருவோம். ஆனால் வந்து நினைப்போம், அவங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, இல்லை அவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா, இல்லை மறந்துருப்பாங்களோ, இல்லை ஒருவேளை அவங்களை ஞாபகப்படுத்துறதுக்காக ஏதாவது நம்ம மெசேஜ் அனுப்புவோமா, அல்லது ஒரு குட் மார்னிங்காவது போடுவோமா, அப்போவாவது அவங்களுக்கு ஞாபகம் வருமா அப்படிலாம் நம்ம நினைப்போம் பாருங்க. அவங்க செய்கிறேன்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நமக்கு ஒரு எண்ணம், இவங்க மறந்துருந்தா ஆயிரம் வேலை இருக்கும் அவங்களுக்கு, அவங்க எப்படி நம்மளை ஞாபகத்தில் வச்சிருக்க போறாங்க அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நமக்கு தோணும் பாருங்க. ஆனால் ஆண்டவர் ஒரு நாளும் நம்மை மறக்கிறவர் அல்லங்க. ஒரு நாளும் நம்மை மறக்கிறவர் அல்ல. மனுஷர்கள் நம்மை நினைப்பார்களா இல்லையாங்கிறது நமக்கு கேரண்டி கிடையாது. ஏனென்றால் ஒரு முறை யோசேப்பை குறித்து வாசிக்கிறோம். யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது தன்னுடைய நண்பர்களில் ஒரு ரெண்டு பேருக்கு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்னான். அதுல பானபாத்திரக்காரனை பார்த்து சொன்னான், நீ வாழ்ந்திருக்கும் பொழுது என்னை நினைத்துக்கொள், ராஜாவுக்கு என்னை பற்றி சொல்லு. ஆனால் பைபிள் சொல்லுது, அவனோ அவனை நினையாமல் மறந்து விட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இவன் எதிர்பார்த்துட்டே இருக்கான். இப்போ போய் ஜாயின் பண்ணியிருப்பான், பதவியில் ஏறியிருப்பான், ராஜாவுக்கு பானபாத்திரக்கார வேலையை ஆரம்பிச்சிருப்பான், காலையில் டிஃபன் கொண்டு போயிருப்பான், காஃபி கொடுத்துருப்பான், லஞ்சு கொண்டு போயிருப்பான். உடனே சொல்ல மாட்டான், ஒரு ஒரு வாரம் கழித்து சொல்லுவான், அல்லது ஒரு பத்து நாள் கழித்து கூட சொல்லுவான், என்னை அவன் மறக்க மாட்டான் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பான் பாருங்க. உதாரணமாக அப்போல்லாம் ஃபோன் வசதி இருந்தால் இங்கேருந்து கேட்டிருப்பான், என்னடா ஜாயின் பண்ணிட்டியாடா, டியூட்டிலாம் எப்படி போகுது அப்படின்னு கேட்டிருப்பான். அப்புறம் என் விஷயத்தை பற்றி பேசுனியாடா அப்படின்னு சொல்லியிருப்பான். ஏன்னா நண்பர்களாக இருந்தாங்க அவங்கெல்லாம், சிறைச்சாலையில் நண்பர்களாக இருந்தாங்க. யோசேப்பு பானபாத்திர காரணம். இப்போது உள்ள அந்த வசதிகள் இருந்து அப்படித்தான் கேட்டிருப்பான். அப்போது இந்த வசதி இல்லாதனால அவன் ஒவ்வொரு நாளும் நினச்சிட்டே இருந்திருப்பான், என்னை பற்றி சொல்லுவான் சொல்லுவான் சொல்லுவான். ஆனால் பைபிளில் வாசிக்கிறோம், ரெண்டு வருஷம் அவனை கம்ப்ளீட்டாக மறந்து போனான்.
மனிதர்கள் இப்படித்தான் நம்மை மறந்து போவார்கள். ஆனா பாருங்க, இன்னொரு சம்பவத்துல நீங்க பாத்தீங்கன்னா, மொர்தெகாய் ஒரு நல்ல காரியம் செஞ்சுட்டு அதற்கு பலன் கிடைக்காம வாசல் காவல் ஆலையா வாசல்லே உட்கார்ந்துருக்கிறான். அவனும் நினைச்சு பார்க்கறான், சரி இதெல்லாம் ஒரு நாள் கர்த்தர் எனக்கு இது ராஜா சமூகத்திலேருந்து எனக்கு ஒரு எனக்கு ஒரு ரிவார்டு கிடைக்கும், நான் ராஜா உயிரை காப்பாத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனா பாருங்க, எல்லாரும் மறந்துட்டாங்க. அதுல எழுதுறது எழுதி வச்சிருக்காங்க, அதை எழுதுறத ராஜ எழுதுனதை ராஜாவுக்கு சொல்றதுக்கே அவங்க மறந்துட்டாங்க. ஆனா ஆண்டவர் அதை நினைச்சார். ஆண்டவர் அதை நினைச்சு அதை ராஜாவுக்கு ஞாபகப்படுத்துறாரு பாருங்க. அதான் நம்ம ஆண்டவருங்க. நம்முடைய ஆண்டவர் அதை ராஜாவுக்கு நினைப்பூட்டுவதற்காக என்ன காரியம் செஞ்சார்? ஒரு ராத்திரி தூக்கத்தை வரவிடாமல் கெடுத்து நடபடிகள் புஸ்தகத்தை வாசிக்க வைத்து இதை ராஜாவுடைய நினைவுக்கு கொண்டு வந்தார். அடுத்த நாள் மொர்தெகாய் உயர்த்தப்பட்டான் என்று வாசிக்கிறோம். அதற்குரிய கனம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தேவன் நம்மை நினைக்கிற விதம் ஆச்சரியமாக இருக்கும். ஒருவேளை நீங்க இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டு நாளைக்கே என்ன நினைப்பார்னு நீங்க எண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்படி அல்ல, அவர் சில நேரம் எடுத்துக்குவாரு. ஆனா அவர் நினைச்சாருன்னா அவரை மாதிரி யாருமே இருக்க முடியாதுங்க. அவர் ஒருபோது நம்மை மறக்கிறவர் அல்ல. மனிதர்கள் நம்மை மறந்து விடுவார்கள், அல்லது மனிதர்கள் செய்ய நினைப்பார்கள், சூழ்நிலைமைகள் வித்தியாசமாக இருக்கும். நம்மகிட்ட செய்கிறேன்னு சொன்னவங்க நமக்கு செய்ய முடியாம போகலாம். ஆனால் நம்மை நினைத்திருக்கிற ஒருவர் உண்டு. உங்களுடைய எல்லா தேவைகளையும் அவர் நினைத்திருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலைமைகளை அவர் பார்க்கிறார். உங்களுடைய பிரச்சனை, வியாதி, மன அழுத்தங்கள் எல்லாவற்றையும் அவர் பார்க்கிறார். அவர் நினைச்சிருக்கிறார்னு மனசுல வச்சு கொடுங்க. அவர் ஒரு நாள் மறக்கவே மாட்டார். சந்தர்ப்ப சமயம் வரும்போது அவர் உங்களை என்ன செய்வார்? தூக்கிடுவார், உயர்த்திடுவார். மனுஷனை போல நீங்க ஆண்டவருக்கு ஞாபகப்படுத்தணும்னு அவசியமே இல்லை. மனுஷனை போல ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பி ரிமைண்ட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. அவர் நினைச்சாருன்னா அவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். பைபிள தான் சொல்லுது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அருமையான காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களை நினைத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். மற்றவர்கள் மறப்பது போல நீர் எங்களை மறக்காமல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். நீங்க நினைச்சா போதும், இந்த உலகத்துல எல்லாம் எங்களுக்கு நடக்கும். நீங்க நினைச்சீங்கன்னா யாரையும் எங்களை நினைக்க வைக்க முடியும் ஆண்டவரே. கர்த்தாவே, இவங்க எங்களை மறந்துட்டாங்களோன்னு நாங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்க நினைப்பு உங்க உள்ளத்துல நாங்க இருந்தா போதும்பா ஆண்டவரே. நீங்க எப்பொழுதும் எங்களை நினைக்கிறவராய் இருங்க. இந்த கேட்கிற ஒவ்வொருவரையும் நினைத்து கொள்ளுங்க. அவங்கள மறந்துடாதீங்க, மறக்க மாட்டீங்க. அந்த நம்பிக்கையை அவங்களுக்கு நீங்க கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed day.